வணக்கம். இப்போ பாருங்க, விண்வெளிக்கு போகிற மாதிரி இங்கே கால்களுக்கு எல்லாம் சப்பாத்துகளை எல்லாம் போட்டு நடக்க போகுது. என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த தொண்டு நிறுவனம் எங்களையும் மகிழ்விக்கிறதுக்காக வேண்டி ஒரு அன்பளிப்பு தாரத்துக்காக வேண்டி ஒரு சிறு விளையாட்டு வைத்தவை. அந்த விளையாட்டில் வந்து தான் நான் இப்போ பங்கு கொள்ளுறேன். எது விளையாடுறதுக்கும் வயதில்லை இல்லைத்தானே, அதனால் நானும் இறங்கிட்டேன். இப்போ தொடர்ந்து பாருங்க. குறிப்பிட்ட நேரத்தில் அதை பந்துகளை எடுக்க வேணும்.
Vous allez avoir pied. Allez-y, allez dedans, allez dedans. Regardez. Vous avez vu, c'est pas trop.
Allez, தேடுங்க.
Attendez, je n'ai pas donné le compte 3, 2, 1, c'est parti.
Non, à la base. Allez, vite, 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 vite.
Allez-y. Lâchez le bord, lâchez le bord, n'ayez pas peur, n'ayez pas peur. Voilà, cherchez. Dès que vous voyez une balle dorée, vous l'enlevez et vous la trouvez. Vous avez le droit de regarder. Regardez si vous la voyez, allez-y. Cherchez vers là.
Ah. இன்னும் தேடுங்க, இன்னும் தேடுங்க.
Allez, vous cherchez la deuxième, la balle. Vous avez la
Ah là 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 là.
Ah, deuxième balle trouvée. On peut l'applaudir. Vous avez gagné, madame. Il reste 5 secondes.
கடைசியாக ரெண்டு பொன் பந்து எடுத்தேன். என்ன தந்தவர்கள் என்றால் 50 யூரோ பெறுமதியான உடுப்பு வேண்டுறதுக்கு கியாபியில் துண்டு தந்தார்கள். நாங்கள் மகிழ்வாக அங்கேயும் போய் உடுப்பு வேண்டினோம். எனது மோதிரமும் கிடைச்சுதான்னு நீங்கள் யோசிச்சிருப்பீர்கள், அதையும் எடுத்து கொண்டோம். எல்லாமே மகிழ்ச்சியாக முடிந்தது. நன்றி, வணக்கம்.